வணக்கம் Tradersasi. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த எக்ஸ்பைரி ட்ரேடிங்கில் ஜீரோ டு ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்குங்க. அது வந்து எப்படி அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா ஒரு ரூபா அந்த மாதிரி வந்து ப்ரீமியம் வந்து கீழே அந்தளவுக்கு வந்து போயிடுங்க. அந்த அளவுக்கு போன ப்ரீமியம் திடீர்னு ஷூட்டப் ஆகி கிட்டத்தட்ட இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா அந்த மாதிரி வந்து போகுங்க. அதுதான் வந்து ஜீரோ டு ஹீரோ அப்படின்னு வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து ட்ரேடிங் வேர்ல்டில் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது தொடர்பான ஒரு வீடியோ வந்து பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு நானும் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ப்ரீவியஸாக நம்ம இது தொடர்பான வீடியோ பண்ணியிருக்கிறோம். பட் ஆனால் அன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் ஐம்பது ரூபாயில் இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போச்சுங்க எக்ஸ்பைரி ட்ரேடிங்கில். nifty யில் அதே நாளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி அந்த ரேஞ்சு வரைக்கும் போச்சுங்க. அதுலேயே வந்து பதினஞ்சு ரூபாயிலேருந்து எங்கே போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு போச்சுங்க. பட் ஆனால் இதெல்லாம் விட அல்டிமேட்டாக நேற்று வந்து சென்செக்ஸில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருந்தது எல்லாமே வந்து நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா அந்த மாதிரி வந்து போகுதுங்க. அது வந்து எப்படி போச்சு, எப்படி நம்ம அதை அப்ரோச் பண்ணியிருந்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாங்க. அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்க்ளைமர் ஒரு தடவை நான் படித்து காமிச்சிட்றேன். I don't give live market calls or run a signal service for money. I don't have any V I P groups to share the trading calls. I am not taking any classes. I don't have a Telegram channel. I don't use phone. I never ask money. யாருக்கிட்டவும் வந்து நான் கேட்டதாக நம்பி நீங்கள் பணம் மட்டும் கொடுத்துறாதீங்க. I never ask money. So அதில் ரொம்ப தெளிவாக வந்து இருங்க. ஸோ சென்செக்ஸில் என்ன நடந்துகிட்டு இருக்குது ஹையர் டைம் ஃப்ரேமில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சென்செக்ஸு அப்படியே வந்து ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் வந்து மேலே போயிட்டே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு புல் பேக் வந்து வந்து தாங்க அப் ட்ரெண்ட் வந்து போகும். எப்போவுமே வந்து ஒரு ட்ரெண்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல புல் பேக் வரும், அப்புறம் நல்லா இப்படி மார்க்கெட் மேலே போகும், மறுபடியும் புல் பேக் வரும், மறுபடியும் மேலே போகும். இது வந்து தொடர்ந்து வந்து அப்படியே நடந்துகிட்டே இருக்குங்க அப் ட்ரெண்டில் போயிட்டே இருக்கிற வரைக்கும். என்ன பண்ணால் இந்த இடத்துல அப்படியே ஒரு குட்டி புல் பேக்கு இல்லைனா இது கன்சல்டேஷன் தான் சொல்லணும். அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தான் மேலே போயிட்டான். திரும்ப ஒரு சின்ன ரெஸ்ட்டு மேலே போயிட்டான். புல் பேக் அந்த மாதிரி நல்லா வந்து போகலுங்க. என்ன பண்ணோன்னா இந்த ரேஞ்சிலேருந்து தான் புல் பேக் நல்லா வந்து வந்து போயிட்டு இருக்குதுங்க. அப்போ கூட இன்னும் வந்து ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்ட்லேயே தான் இருக்குது. ஸோ ஒன் ஹவரில் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிட்டீங்க அப் ட்ரெண்டில் இருக்குது மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரீவியஸ் ரெண்டு நாளாக வந்து என்ன நடந்திருக்குது, புதன்கிழமை அன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு ஒரு கன்சால்டேஷன் பண்ணியிருக்குது மார்க்கெட்டு. ஒரே ரேஞ்சில் ஆரம்பித்த இடத்துலையே வந்து முடிச்சிட்டான். கீழே ஒரு லோ வச்சான், அந்த லோக்கு கீழேயும் வரவும் இல்லை. ஸோ ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து ட்ரேட் ஆகிருக்குதுங்க. அடுத்த நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகும்போது வந்து ப்ரைஸ் வந்து கேப் அப் ஆகி ஓப்பன் ஆச்சு. பட் ஆனால் அந்த ஹையை அவனால் மெயின்டைன் பண்ண முடியல. திரும்ப வந்து லோவும் பண்ண முடியாமல் கடைசி கடைசி கட்டத்தில் ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு குட்டியாக ஒரு லோ மட்டும் பண்ணிவிட்டு முடிச்சிட்டாங்க.
ஸோ ஃப்ரைடே ஃப்ரைடே அன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி ட்ரேடிங் சென்செக்ஸில். ஸோ இன்றைக்கி வந்துட்டு எப்படி இருக்க போகுது மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாங்க. எப்படி இதை வந்து அப்ரோச் பண்ணியிருந்துக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஜீரோ டு ஹீரோ வந்து நடந்தது, எதனால் நடந்தது, இந்த மாதிரி திரும்பவும் ஒரு தடவை நடக்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னா எப்படி நீங்கள் அந்த மார்க்கெட்டை அப்ரோச் பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. இந்த ஹீரோ டு ஜீரோ அப்படிங்கிற இந்த எக்ஸ்பைரி ட்ரேடிங் வந்து சென்செக்ஸில் மட்டும் இல்லைங்க, வாரம் ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்பைரி வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எதில் எக்ஸ்பைரி இன்றைக்கி அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் இந்த மாதிரி எதனாச்சும் சாத்தியக்கூறுகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரொம்ப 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 கம்மியான அமௌண்ட்டு தான் தேவைப்படும். ஒரு ரூபா அந்த மாதிரி ட்ரேட் ஆகிட்டே இருக்கிறத நீங்கள் வாங்கினீங்கன்னா நூறுரூவாய்க்கு கூட வாங்கினீங்கன்னா நிறையா லாட்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். வெறும் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணால் போதும். இரநூறுவா முந்நூறுரூவா அந்த மாதிரி வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். யாரு கண்டா திடீர்னு இந்த மாதிரி வந்து எக்ஸ்ப்ளோர்டு ஆச்சு அப்படின்னா you will make huge money. சரி, ஓகே. அதை நம்பி எல்லா எக்ஸ்பைரிலையும் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த பணத்தை வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நூறுரூவாயாக இருந்தாலும் இழக்க வேண்டாம். சரி, ஓகே. மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆச்சு ஃப்ரைடேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கேப் டவுன் ஆச்சுங்க. எல்லாமே nifty, banknifty எல்லாமே கேப் டவுன் ஆச்சு. கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆன மார்க்கெட்டு இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன் ஹவரில் போயிட்டு where is my support, so எந்த இடத்துல வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ இந்த லெவலில் வந்துட்டு சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த லெவலை விட்டுச்சு அப்படின்னா மார்க்கெட்டு அடுத்து வந்து இந்த இடத்துல ஒரு விக் இருக்குது. இந்த விக் லெவலுக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குதுங்க. இந்த இடத்துல ஒரு கேப் அப்பாய் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு, அதனால் அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு கூட மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒன் ஹவரில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. மார்க்கெட் கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் போய் இதெல்லாம் நீங்கள் வந்து வரைஞ்சி கூட பார்த்துக்கலாங்க. ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, இந்த இடத்துலேருந்து ரிவர்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, இல்லைனா இந்த இடத்துலேருந்து ரிவர்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. இந்த எக்ஸ்பைரி ட்ரேடிங் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா, எப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மணிக்கு மேலேங்க. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு மேலே தான் நடக்கும். மோஸ்ட் ஆஃப் the time ஒன்று டு ஒன்றரைக்குள்ளார நடந்து முடிஞ்சிடும். சில நாட்கள் வந்து எண்ட் ஆஃப் the session வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் மோஸ்ட்லி ஒரு மணிக்கு மேலே தான் வந்து இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டுவர்ட்ஸ் the expiry நீங்கள் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எல்லாமே வந்து ஜீரோவை நோக்கி போயிட்டு இருக்குங்க.
ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எல்லாமே வந்து ஜீரோவை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது, மெல்ட் ஆகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வந்து மார்க்கெட்டில் இருந்தது அப்படின்னா அது எந்த சைடு எக்ஸ்ப்ளோட் ஆகுதோ அந்த சைடு இருக்கிற ப்ரீமியம் எல்லாமே வந்து ஷூட்டப் ஆகும். ஸோ இது நடக்கிறதுக்கு ஒரு மணிக்கு மேலே கண்டிப்பாக ஆகிடும். சரி, ஓகே. இப்போ மார்க்கெட் வந்து மேலே ஒரு பியரிஷ் ட்ரெண்டுன்னு நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே கேப் டவுன் ஆகிறத பற்றிலாம் கவலை இல்லை. கேப் டவுன் ஆனாலும் இது ஒரு பியரிஷ் ட்ரெண்டு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பியரிஷ் ட்ரெண்டில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரு புல்லிஷ்னஸ். எப்போ ஒரு புல்லிஷ் கேண்டில் ஒரு க்ரீனாக வந்து க்ளோஸ் பண்ணுது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த இடத்துல திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துலையே ஒரு புல்லிஷ்னஸ் மார்க்கெட்டில் இங்கேயே ஒரு புல்லிஷ்னஸ் வந்து மேலே போயிட்டு ப்ரைஸு கீழே வரும்போது பூ மாலை, ENTRY at EX, நிறைய இதுக்கு வந்து பேர் வச்சுருக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச பேர் நீங்கள் வச்சுக்கோங்க. திரும்பவும் வந்து ப்ரைஸ் இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் பை ட்ரேடு தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னா மார்க்கெட்டு சென்டிமெண்ட் வந்து அதாவது ட்ரெண்டு வந்து புல்லிஷ். அதனால் நீங்கள் மேலே போய் ப்ரைஸ் கீழே வரும்போது நீங்கள் பை ட்ரை பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே வந்து பாடி க்ளோஸ் வச்சுதுன்னா எக்ஸிட் பண்ணிடணும். சரிங்களா? சரி, ஓகே. மணி வந்து இப்போ தான் பதினோரு மணியை வந்து நெருங்கிட்டு இருக்குது. ப்ரைஸ் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பொறுமையாக மேலே போய் ஒரு சின்ன புல் பேக் வந்து இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி மேலே போயிட்டான். இப்போ என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும் அவன் அப்படின்னா இந்த புல் பேக் வந்தால் பார்த்தீங்களா இந்த லெவலை அவன் வந்து பிரேக் பண்ணக்கூடாது. அடுத்த தடவை கீழே வரும்போது கொஞ்சம் டார்க் ஆக்கிடுறேன். ஸோ அடுத்த தடவை கீழே வரும்போது இந்த புல் பேக் வரும்போது இதை தாண்டக்கூடாது, அவ்வளோதான். அதை தாண்டாமல் புதுசாக வந்து மேலே போனோன்னா புதுசு புதுசாக வந்து ஹை வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது கிட்ட வர்ற வரைக்கும் கூட பை தாங்க, பயப்படவே பயப்படாதீங்க. இதுக்கு கிட்ட வந்தால் கூட இந்த இடத்துல கூட நீங்கள் பையை வந்து ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் இதுக்கு கீழே பாடி க்ளோஸ் வச்சுதுன்னா எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேலே போகிறான். மேலே போனான் அப்படின்னா எது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இது ஹை இருக்குது பார்த்தீங்களா. இந்த இன்னும் இது ஹைங்கிறது ஒரு நல்ல லெவலுங்க. அதுக்கு மேலே வந்து கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆகியிருந்தாலும் இன்னும் இது ஹைங்கிறது ஒரு அருமையான லெவலு. அந்த லெவலுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சானா அடுத்த ஹை எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கணும். அடுத்த ஹை இங்கே இருக்குது, அதுக்கு அடுத்த ஹை இங்கே இருக்குது. ஸோ இந்த லெவலுக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இங்கேருந்து மேலே போய் புதுசாக ஒரு ஹை வச்சுட்டாங்களா, அப்போ என்ன பண்ணக்கூடாது அவன் அடுத்த தடவை புல் பேக் வரும்போது இந்த லெவலை வந்து கட் பண்ணக்கூடாது. அப்போது மேலே இருந்து ப்ரைஸு எக்ஸாக்டாக இன்னும் இதை ஹைலேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வர்ற மாதிரி காமிச்சான். என்ன பண்ணிகிட்டு இருக்கான் இந்த இடத்துல அப்படியே தேங்கிட்டான். இப்போ இந்த இடத்துல கொஞ்ச நேரம் தேங்கினான் பார்த்தீங்களா, எவ்வளோ நேரம், பத்து இருபது முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷமாக இந்த இடத்துல இருந்தான். ஒரு சின்ன புல் பேக் வந்தான். மேலே போனால் பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது நிமிஷமாக வந்து இந்த இடத்துலையே சுற்றிட்டு இருக்கிறான். அப்போ இன்னொரு ஹை வைப்பானா இல்லை கீழே வந்துடுவானா? கீழே வந்தான் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது, இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது.
பொதுவாக இந்த இடத்துலையே ஒரு குட்டி லெவல் இருக்குது. இந்த லெவலை கூட அவன் வந்து கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணானா கொஞ்சம் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. மணி வந்து எவ்வளோ ஆகிட்டு இருக்குது? பன்னெண்டரை ஆகிடுச்சு. அதாவது ஒரு மணிலேருந்து நம்ம எக்ஸ்பைரி ட்ரேடிங் வந்து எதிர்பார்க்கலாம். பன்னெண்டரை மணி ஆகிடுச்சு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்து வந்து பார்ப்போங்க. இன்னும் இது ஹை வந்து வச்சிருக்குது மார்க்கெட்டு. இன்னும் இது ஹை வரைக்கும் தான் போச்சு. போயிட்டு அந்த லெவலை கட் பண்ண முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அங்கேயே சுற்றுறான். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை பிரேக் பண்ணான்னா எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த லோவையும் கட் பண்ணிட்டான் அப்படின்னா கீழே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டுத்தில் எதனா ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு மணி ஒரு மணியை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஒரு மணி ஆனோன்னா எப்படி வந்து பிரேக் பண்ணி கீழே வர்றான் பார்த்தீங்களா? ஸோ இது பிரேக் பண்ணி கீழே வர்றான் அப்படின்னாலே எது வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது? இன்றைக்கி லோ வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை நீ எக்ஸ்பைரி ட்ரேடிங்கிறதுனால ப்ரைஸ் வந்து இங்கிருந்து வந்து ட்ராப் ஆகிட்டு இருக்கிறதுனால இன்னொரு லோ வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, ஒருவேளை இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி நல்லாவே கீழே வந்தான் அப்படின்னா, இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கிறான். இந்த மாதிரி பிரேக் ஆகி வரும்போது நம்ம என்னுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ப்ரைஸ் வந்து நல்லா வந்து இந்த இடத்த வந்து இப்படி வந்து ஒரு சின்ன கன்சல்டேஷன் பண்ணி இந்த இடத்துல இப்படி வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்துட்டு டக்குன்னு எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி இந்த லெவலுக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி நம்ம யோசிக்கிறோம்? ட்ரெண்டாகி மேலே போயிட்டு இந்த மார்க்கெட்டு இந்த இடத்துல அப்படியே ஒரு மணி நேரமாக தேங்கினா தேங்கினோன்னா வந்து பிரேக் ஆகி கீழே வரான். ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இப்போவே வந்து கணிக்க ஆரம்பிச்சிடணும். புட் ஆப்ஷனில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு அப்படியே சும்மா அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்னும் வந்து வரலைங்க. அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் மார்க்கெட்டை. என்ன நடக்குது மார்க்கெட்டில்? இந்த லெவலுக்கு வர்றான். ப்ரீவியஸ் லோ ஆன இந்த லெவலுக்கு வந்தோன்னே ஒரு புல்லிஷ்னஸ் வந்து மார்க்கெட்டில் தெரியுது. இந்த இடத்துல கவனிச்சிங்கன்னா தெரியும், மார்க்கெட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு புல் பேக் கொஞ்சம் போச்சு, திரும்பவும் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு புல் பேக் வந்து போயிருக்குது. மேலே இந்த லெவலை வந்து கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாமல் கீழே வந்தானா கீழே வருவான். ஸோ எவ்வளோ நேரம் அவன் கட் பண்ணாமல் இருக்கிறானோ அவ்வளோக்கு அவ்வளோ கீழே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பொறுமையாக வந்தது அப்படின்னா மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ ஒரு மணிக்கு மேலேயே நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பேன்ஷனை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் மார்க்கெட் கண்டிஷன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எக்ஸ்பேன்ஷனுக்கு சாதகமாக இல்லை. திடீர்னு எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி போகணும் மார்க்கெட்டு. போச்சு அப்படின்னா நமக்கு ஜீரோலேருந்து ஹீரோ, அதாவது ஒரு ரூபா இருந்த ப்ரீமியம் இருக்கிற ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து திடீர்னு நூறுரூவாய்க்கு போகும், இல்லை இரநூறுவாய்க்கு கூட போகும்.
பட் ஆனால் அது நடக்கணும் அப்படின்னா எதனா ஒரு பேட்டர்ன் வந்து வரணும், ஏதாவது ஒரு ட்ரெண்டு வந்து நடக்கணும், ஏதோ ஒரு இடத்துல ப்ரைஸ் வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கணும். அப்போது ஒரு மணிக்கு மேலே ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி மேலே போகும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த ட்ரேடை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ டு ஹீரோ வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் இருக்குது, மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருக்குது. ஒரு மணிக்கு மேலே இந்த இடத்துல ப்ரைஸ் வந்து இருக்குது, ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சினாரியோ வச்சுக்கோங்க. மேலே போகுது, கீழே வருது, மேலே போகுது, கீழே வருது, மேலே கீழே வரும்போது ஒரு மணி ஆயிடுச்சுங்க. ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது மார்க்கெட்டு. அப்போது மேலே பிரேக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றரை ரெண்டு மணி இங்கே வந்துருச்சு மார்க்கெட்டு. ரெண்டு மணிக்கு மேலே இந்த மாதிரி வரும்போது ட்ரையாங்கிள் பேட்டர்னு எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ப்ளோர்ட் ஆச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மேலே போகும்போது என்ன ஆகும், இந்த சைடில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரைக் ப்ரைஸுமே வந்து டக்குன்னு ஷூட்டப் ஆகும். ஷூட்டப் ஆகிட்டு ஒருவேளை ப்ரைஸ் வந்து இங்கேயே வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு அப்படின்னா இது எல்லாம் ஷூட்டப் ஆகி அதே இடத்துல நின்றுக்கும். இந்த இடத்துல இருக்கிறது மட்டும்தான் ஜீரோ ஆகும். சாரிங்க, இந்த இது வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் வந்து தெரியல பாருங்கள். ஸோ இந்த இடத்துல இருக்கிற இந்த எயிட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது தான் ஜீரோ ஆகும். Eighty thousand hundred, seventy nine thousand nine hundred இது எல்லாமே என்ன ஆகும், எந்த ரேஞ்சுக்கு போச்சோ அந்த ரேஞ்சில் அப்படியே வந்து நின்றோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கண்ணில் படணும். பட்டால் தான் உங்களுக்கு அந்த ஜீரோ டு ஹீரோ வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்ஸ்பைரி ட்ரேடிங்னு போயிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கால் ஆப்ஷன் வந்து ஒரு ரூபாய்க்கும் புட் ஆப்ஷன் ஒரு ரூபாய்க்கும் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ வந்தால் வருது போனால் போகுதுன்னு அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரேட் பண்ணவே தேவையில்லைங்க. நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் நம்ம ட்ரேட் எடுப்போம், இல்லைன்னா விட்டுருவோம். நூறுரூவாயும் காசு தானே, அதனால் பொறுமையாக வந்து இருங்க. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, ப்ரீவியஸ் லெவலை வந்து டச் பண்ணோன்னா மேலே போச்சா, பட் ஆனால் மேலே இந்த லெவலுக்கு மேலே போக முடியல. ஸோ எந்த பேட்டர்னுமே உங்களுக்கு தெரியல. காலையிலேருந்து வந்து ப்ரைஸ் வந்து பொறுமையாக அப்படியே ஹையர் ஹை பண்ணிட்டு மேலே போனால் அப்படியே பொறுமையாக வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கிறான். காலையில் நல்ல வால்யூமோட ட்ரேட் ஆச்சு. இப்போ வந்து வால்யூம் கொஞ்சம் அப்படியே வந்து கம்மியாகிட்டே வர்ற மாதிரி இருக்குது டுவர்ட்ஸ் the expiry. என்ன நடந்துகிட்டு இருக்குது, மேலே போக முடியல, பட் ஆனால் கீழே ஃப்ரீயாக வந்து வந்துட்டு இருக்கான். ஆனால் அந்த எக்ஸ்பைரி ட்ரேடிங்கில் நம்ம எதிர்பார்க்குற அந்த எக்ஸ்ப்ளோசிவ் மூவ் வந்து இது கிடையாதுங்க. இது வந்து சும்மா சாதாரணமாக வந்து ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு புட் ஆப்ஷனில் இருக்கிற ப்ரீமியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குமே ஒழிய எந்த விதத்துலையும் இது வந்து எக்ஸ்பைரி ட்ரேடு, அதுவும் ஜீரோ டு ஹீரோ ட்ரேடுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயங்க. அப்போது என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் நல்லா மேலே போய் கீழே பொறுமையாக வந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த பொறுமையாக வந்துகிட்டு இருக்கிற மார்க்கெட் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி இந்த லோ வரைக்கும் வந்து டக்குன்னு வந்து கீழே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க.
ஸோ மேலே கீழேருந்து மேலே இப்படி ட்ரெண்ட் ஆச்சு. இது நல்ல மூமெண்ட்டு கொடுத்தது, மூமெண்ட்டு கம்மியாச்சு, மூமெண்ட் ரொம்ப கம்மியாச்சு, ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி கீழே வந்துருச்சு. ஸோ இப்படி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறேன். ஏன்னா ஹையர் ஹை பண்ணுச்சு, இதுக்கும் இந்த ரேஞ்சுக்கும் நீங்கள் பாருங்கள், டிஸ்டன்ஸ் பாருங்கள், இந்த ரேஞ்சுக்கும் இந்த ரேஞ்சுக்கும் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த இடத்துல வந்து இதுக்கு மேலே அதனால் போகவே முடியல, ஒரு மணி நேரமாக இருந்தான், அதுக்கப்புறம் கட் ஆனான் அப்படின்னா புரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரே ஒரு கோடை மேலே இழுத்து விட்டுட்டு ட்ரெண்ட் லைனை ஃபாலோ பண்ணுங்கள். ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போனான், ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போக முடியல, கட் பண்ணால் கீழே வந்துட்டான். ஈஸியாக புரிஞ்சுதா? ஸோ இங்கே வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொறுமையாக வந்து ப்ரைஸு திரும்ப வந்து அதே ட்ரெண்ட் லைன் போட்டுறேன். ட்ரெண்ட் லைன் போட்டதுன்னா ட்ரெண்ட் லைனுக்கு போகும்போதெல்லாம் கீழே வருதுங்க. இப்போது ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டூ ஹவர்ஸ் எக்ஸ்பைரி டைம் வந்து ஆகிக்கிட்டே இருக்குது. டைம் வந்து டூ தேர்ட்டி ஆகிடுச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் தான் வந்து மார்க்கெட்டே இருக்குது. அப்போ ஒரே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு ப்ரீவியஸ் லோ இருக்குது அப்படின்னா கீழே வந்துக்கிட்டு இருக்கிற மார்க்கெட்டு என்ன பண்ணணும், மேலே போய்கிட்டு இருக்கிற மார்க்கெட்டு இந்த ஹைக்கு மேலே போகாதனால கீழே வந்தான். அப்போ கீழே வந்துக்கிட்டு இருக்க மார்க்கெட்டு இந்த லோக்கு கீழே போகலைன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்டை பிரேக் பண்ணானா மேலே போயிடுவான். டார்கெட் எது? இதுதான் டார்கெட். இன்னும் இது ஹை தான் டார்கெட். ஸோ இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணலைன்னா மேலே போவான், அப்படி இல்லைன்னா கீழே இங்கே வரைக்கும் வந்துடுவான். இதை பிரேக் பண்ணானா கொஞ்சம் கீழே போவான். ரெண்டு வாய்ப்பு இருக்குது நம்ம நம்மளுக்கு முன்னாடி. பட் ஆனால் எது நடக்க போகுதுன்னு தெரியாது நமக்கு. ஸோ நம்ம திரும்ப வந்து மார்க்கெட்டை பொறுமையாக வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறோம். மார்க்கெட்டை என்ன பண்ணுறான், கீழே போகிற மாதிரி காமிச்சான். பட் ஆனால் க்ளோஸ் வந்து உள்ளே வந்து வச்சுட்டான். பார்த்தீங்களா, க்ளோஸ் உள்ளே தான் வந்து வச்சுருக்கிறான். அப்போ இந்த இடத்துலேருந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி மேலே போயிட்டான். இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ ஒரு எக்ஸ்பைரி ட்ரேடிங்கில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்தது அப்படின்னா அப்படியே சைடில் இருக்கிற இங்கே இருக்கிற எல்லா ப்ரீமியமுமே வந்து ஷூட்டப் ஆகும். இதைத்தான் நம்ம ஜீரோ டு ஹீரோ ட்ரேடுன்னு சொல்கிறோம். இங்கே வந்து பொறுமையாக கம்ப்ரஸ் ஆகி வந்துக்கிட்டே இருந்தது ப்ரைஸு, மூமெண்ட் வந்து ரொம்ப கம்மியாகிடுச்சு. இங்கே எப்படி ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போகாதனால கீழே வந்தானோ அதே மாதிரி இந்த ப்ரீவியஸ் லோக்கு கீழே போய் பாடி க்ளோஸ் வைக்கல பாருங்கள், வராதனால மேலே போக வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது பாருங்கள், கடைசி ஒரு அரை மணி நேரத்தில் நடந்து நடந்து முடிஞ்ச விஷயங்க இது. ஸோ இதுதான் நம்ம டார்கெட்டுன்னு வந்து நம்ம வந்து பேசியிருந்தோம். பட் ஆனால் என்ன ஆச்சு, அந்த டார்கெட்டையும் தாண்டி மேலே போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வந்து நடக்குங்க.
சென்செக்ஸில் இப்போ நடந்திருக்குது அப்படின்னா அடுத்த வாரமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்க்க முடியும். நடந்தாலும் நடக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு explosive move towards the end of the session, அதாவது ஒன் தேர்ட்டிக்கே நடந்துடும். பட் ஆனால் த்ரீ ஓ கிளாக்குக்கு மேலே இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வங்க. இந்த மாதிரி நடக்கும்போது தான் ஒரு ரூபாலேருந்து உங்களுக்கு நூறுரூவா இரநூறுவா போயிடுது. சரி, நம்ம அப்படியே இது தொடர்பான கால் ஆப்ஷன் போய் பார்ப்போங்களா? இப்போ இது எந்த இடத்துல வந்து இருந்ததுன்னா மார்க் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு எந்த லெவல் வரைக்கும் வந்தது அப்படின்னா செவன்ட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற லெவல் வரைக்குமே வந்துருச்சுங்க. எங்கே வரைக்கும் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் போச்சு. ஸோ இந்த லெவலில் இருக்கிற எல்லா ப்ரீமியம், எல்லா ஸ்ட்ரைக் ப்ரைஸோடைய ப்ரீமியமுமே வந்து ஷூட்டப் ஆகிருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், செவன்ட்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற இந்த ஷூட்டப் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கிற ரேஞ்சிலிருந்து கால் ஆப்ஷன் வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு வந்து seventy nine six hundred call option. Seventy nine six hundred call option வந்து என்ன ஆச்சு அப்படின்னா பொறுமையாக வந்து மேலேருந்து கீழே வந்தது. எது வரைக்கும் வந்துருச்சுன்னா இருபது ரூபா வரைக்கும் வந்துருச்சுங்க, டுவெண்ட்டி ருபீஸ். இந்த டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து இவன் எங்கே போயிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்க்கு போயிருக்கான், நானூற்றி இருபது ரூபாய்க்கு போயிருக்கான். அதாவது நானூறு புள்ளி வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் எடுத்திருந்தீங்கன்னா. இங்கேயே போயிட்டு ஜீரோ ஆகாமல் அங்கேயே நின்றுட்டான் பார்த்தீங்களா. ஏன் இது நடந்தது அப்படின்னா செவன்ட்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற கால் ஆப்ஷனை ஷூட்டப் ஆகி அந்த நானூறு ரேஞ்சில் நின்றுச்சு. ஏன் அப்படின்னா ப்ரைஸ் வந்து மேலே எயிட்டி தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் போயிட்டு எங்கே வந்து முடிச்சிருக்கிறான், எயிட்டி தௌசண்டில் வந்து முடிச்சிட்டான். அப்போ இதுக்குள்ளார இருக்கிற ப்ரீமியம் மட்டும்தான் வந்து ஜீரோ ஆகும், கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஜீரோ ஆகாது. எந்த அளவுக்கு வந்து ஷூட்டப் ஆகி மேலே வந்ததோ அந்த லெவலுக்கே வந்து அப்படியே நின்றுட்டான் பாருங்க. அப்போது செவன்ட்டி நைன் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து இருபது ரூபாலேருந்து நானூறுரூவா போயிருக்குது. இது கூட அதிகம்னு வச்சுக்கோங்க, இருபது ரூபா வந்து not affordable அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த இருக்கிற strike price seventy nine seven ஹண்ட்ரடில் என்ன நடந்திருக்கு பாருங்கள். நாலே முக்கால் ரூபா, அஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்க. அஞ்சு ரூபாலேருந்து அவன் எங்கே போயிருக்கிறான், நானூற்றி பத்து ரூபாய்க்கு போயிருக்கிறான். எங்கே எக்ஸ்பைரி ஆகிருக்கிறான், முந்நூறுரூவா கிட்டே எக்ஸ்பைரி ஆகிருக்கிறான். அஞ்சு ரூபாலேருந்து முந்நூறுரூவா, நானூறுரூவா போயிடுச்சு, போயிட்டு முந்நூறுரூவாவில் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு மேஜிக். ஆனால் இன்னும் கூட மேலே இருக்கிற call option seventy nine eight hundred நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரைஸ் வந்து எயிட்டி தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் போயிடுச்சு, எயிட்டி தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும். நம்ம seventy nine eight hundred call option தான் பார்த்துட்டு இருக்கிறோம். Seventy nine eight hundred call option என்னாச்சு, ரெண்டு ரூபா லோ, ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு, ரெண்டு ரூபா. ரெண்டு ரூபாலேருந்து எங்கே போயிருக்கு, இரநூத்தி பதினேழு ரூபாய்க்கு போயிருக்கு. இதுதான் ஜீரோ டு ஹீரோ ட்ரேடு. இங்கே சென்செக்ஸில் இந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூமெண்ட்டில் நடுவில் இங்கே இருக்குது செவன்ட்டி நைன் எயிட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் இதையும் தாண்டி இவ்வளோ தூரம் மேலே போனதுனால ரெண்டு ரூபாலேருந்து வெறும் ரெண்டு ரூபாலேருந்து எங்கே போயிருக்கிறான், இரநூத்தி பதினேழு ரூபாய்க்கு போயிருக்கிறான். நீங்கள் ஒரு லாட் சைஸ்னால் பத்து குவான்டிட்டி வரும். ரெண்டு ரூபா வாங்கினீங்கன்னா இருபது ரூபா உங்களுக்கு வந்து தேவைப்படும் ஒரு லாட்டுக்கு. ஒரு அஞ்சு லாட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ தேவைப்படும், நூறுரூவா தேவைப்படும். பத்து லாட்டு வாங்கினீங்கன்னா இரநூறுவா தேவைப்படும். இரநூறுவா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது எங்கே போச்சு, ரெண்டு ரூபாலேருந்து இரநூறுவாய்க்கே போயிடுச்சு. சரி, ஓகே, ஒரு ஒரு லாட்டுக்கும் எவ்வளோ இரநூறுவாய்க்கு போச்சுன்னா ரெண்டாயிரரூவா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து வந்திருக்கும். நீங்கள் பத்து லாட்டு வாங்கியிருக்கிறீங்கன்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் இருபது லாட்டு முப்பது லாட்டுன்னு உங்களால் எவ்வளோ இது வந்து நடந்தே தீரணுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க. இது எப்போவுமே நடக்குமானா அப்படிலாம் சொல்லவே முடியாது. இந்த டைம் வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ரெஷன் நடந்திருக்குது, அதுலேருந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி மார்க்கெட்டே இந்த மாதிரி போயிருக்கு. ஓரளவுக்கு போகும், பட் ஆனால் இவ்வளோ தூரம் வந்து போகிறது எப்போவாச்சும் ஒரு தடவை அத்தி பூத்த மாதிரி வந்து நடக்கிற ஒரு விஷயம். அப்போ அதுக்கும் மேலே இருக்கிற செவன்ட்டி நைன் நைன் ஹண்ட்ரட் வந்து என்னாச்சுன்னு பார்ப்போங்களா? ஒரு ரூபா பதினஞ்சு காசு. ஒரு ரூபா பதினஞ்சு காசுலேருந்து எங்கே போயிருக்கு? நூற்றி பதினேழு ரூபாய்க்கு போயிருக்கு. அதுக்கும் மேலே இருக்கிற எயிட்டி தௌசண்ட் மார்க்கெட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எயிட்டி தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் போச்சுங்க. அப்போ எயிட்டி தௌசண்ட் கால் ஆப்ஷன் வந்து எங்கேருந்து மேலே போயிருக்கிறான்? பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி ஃபோருக்கு போயிருக்கிறான். பாயிண்ட் ஃபைவ்லேருந்து thirty four. Can you imagine? ஆனால் அதே சமயத்தில் புட் ஆப்ஷன் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சின்ன மூமெண்ட் கொடுத்தான் பார்த்தீங்களா? எந்த இடத்துல? இங்கே இந்த ஷூட்டப் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு மூவ் வந்து கீழே வந்தது பார்த்தீங்களா? இந்த மூவுக்கான அது எக்ஸ்ப்ளோசிவ் மூவ்னு சொல்ல முடியாதுங்க, கீழே வந்துட்டு இருக்கான். ஜென்ரலாக கீழே வர்றதுலையே உங்களுக்கு புட் ஆப்ஷனில் வந்துட்டு என்ன மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறான் பாருங்கள். Seventy nine six hundred put option இது வெறும் இருபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலிருந்து எங்கே வரைக்கும் போயிருக்கிறான் பாருங்கள், எழுபது ரூபாய்க்கு போயிருக்கிறான். ஸோ எக்ஸ்பைரி ட்ரேடிங் வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு பேட்டர்ன் வந்து நான் வந்து பிடிச்சிட்டேன், ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து வந்துட்டு இருக்குது, இது வந்து towards the end of the market வந்து இதை பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் மேலே இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்கும்போது சும்மா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறேன். போனால் முந்நூறுரூவா போச்சு, போங்கடா நாளைக்கு நான் சம்பாரிச்சிக்கிறேன். இல்லை நான் காலையில் ஒரு ஐநூறுரூவா ப்ராஃபிட் பண்ணிட்டேன், அதில் ஒரு முந்நூறுரூவாயை நான் இதில் வந்துட்டு செலவு பண்ண தயாராக இருக்கேன். முந்நூறுரூவா வைக்கிறேன்.
அது வந்து ஒருவேளை ட்ரெண்ட் லைன் வந்து பிரேக் ஆகி இந்த மாதிரி போச்சுன்னா I will make a huge profit. அப்படி இல்லைன்னா முந்நூறுரூவா போயிடும், ஜீரோ ஆகிடும். இதில் ரிஸ்கே வந்து அதுதான். சில பேர் என்ன வந்து இது வந்து தம்லைன் வந்து சில பேர் நான் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருக்குறேன். ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு கோடி ரூபா நீங்கள் எடுத்துருக்கலாம், எப்படி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த வீடியோட தம்லைன் இருக்குது. அது என்னென்னா இந்த ஜீரோ டு ஹீரோ ட்ரேடு தான். நீங்கள் ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னா ஒரு கோடி இல்லை, அந்த ஒரு லட்சமும் போயிடும். அதனால் அந்த மாதிரி வீடியோலாம் பார்த்து நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகி உடனே நீங்கள் இந்த மாதிரி வந்து எக்ஸ்பைரி இல்லாதான் வாரம் ஃபுல்லாக திருவிழா தான், திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஏதோ ஒன்று எக்ஸ்பைரி ஆகிட்டே தான் இருக்குது. அப்போது அதில் போய் ஒரு லட்ச ரூபா நான் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி வந்து ட்ரேடு வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது வந்து உங்களால் எவ்வளோ இழக்க தயாராக இருக்குது. எனக்கு வந்து ஐநூறுரூவா இன்றைக்கி வந்து நான் காலையில் ஆயிரரூவா சம்பாரிச்சிட்டேன், ஐநூறுரூவா நான் இழக்க தயாராக இருக்குது, fifty percent of my profit I can lose அப்படின்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். அப்போ ஐநூறுரூவா கொடுத்த உடனே வந்து ஒரு பத்தாயிரரூவா நான் சம்பாரித்தேன் அப்படின்னா அடுத்த தடவை உடனே பத்தாயிரரூவா போடுறது. ஏன்னா ஐம்பதாயிரம் வந்துருமா, இல்லைனா அஞ்சு லட்சம் வந்துருமா, அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. கொஞ்சம் பொறுமையாகவே ட்ரேட் பண்ணுங்கள். நல்லா வந்துட்டு பணம் அதிகமாக சம்பாரிச்சதுக்கப்புறமா நீங்கள் அப்போ கூட, அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்து லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்தால் கூட இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற அமௌண்ட்டு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ செலவு பண்ணுங்கள் போதும். அதான் ஆயிரரூவா வரலனாலும் போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் பத்து லட்ச ரூபா இருக்குது, நான் ஒரு லட்ச ரூபா போட்டு ஒரு கோடி ரூபா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த எக்ஸ்பைரி ட்ரேடிங்கை அணுகாதீங்க. அது தப்பான அணுகுமுறை. உங்களால் இலக்கை எவ்வளோ தயாராக இருக்கிறீங்களோ அதை வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கண்ணால் பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ண தயாராகணும். ரெண்டு சைடுமே பண்ணாதீங்க. உங்களுக்கு கிளியர் கட்டாக இந்த மாதிரி வந்து ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது, மார்க்கெட்டு முதல்ல மேலே போயிடுச்சு, அடுத்து வந்து கீழே வந்துருக்குது, திரும்பவும் இதை வந்து ட்ரெண்டை வந்து கண்டினியூ பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் கால் சைடு மட்டும்தான் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க. ஸோ இதில் இவ்வளோ வந்து விஷயங்கள் இருக்குது. இவ்வளோ நேரம் வீடியோ வந்து நீங்கள் பார்த்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வாரம் ஃபுல்லாகவே, அதாவது திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் எக்ஸ்போ என்னது எக்ஸ்பைரி ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் எதில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பைரி ட்ரேடு வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் எதுனா சிக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக, அதாவது ஒரு மணிக்கு மேலே, ஒரு மணிக்கு முன்னாடி பண்ணாதீங்க. ஒரு மணிக்கு அப்புறமா தான் ப்ரீமியம்லாம் வந்து ஒரு ரூபாயை நோக்கி போயிட்டு இருக்கும், ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கும். ஒரு மணி, ஒன்றரை, ரெண்டு மணி, ரெண்டரைக்கு மேலே ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி எதனா பேட்டர்ன் சிக்குது அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வீடியோ இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 நன்றிங்க.